ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருவாரூர் திருச்சிற்றம்பலம். இறைகளோடு இசைந்த இன்பம் இன்பத்தோடு இசைந்த வாழ்வு பறைகிளித்தனைய போர்வை பற்றிய நோக்கி நேர்க்கு திரை கொணர்ந்தீண்டி தேவர் செம்பொனும் மணியும் தூவி அரைக்கழல் இறைஞ்சும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. ஊன்மிசை உதிர குப்பை ஒரு பொருள் இல்லாத மாயம் மான்மறித்தனைய நோக்கின் மடந்தைமார் மதிக்கும் இந்த மானுட பிறவி வாழ்வு வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன் ஆனல் வெள்ளேற்ற ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. அறுபதும் பத்தும் எட்டும் ஆறினோடு அஞ்சும் நான்கும் துருபரித்தனைய நோக்கி சொல்லிற்றொன்றாகா சொல்லார். நறுமலர் பூவும் நீரும் நாள்தோறும் வணங்குவார்க்கு அறிவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. சொல்லிடில் எல்லை இல்லை சுவையில பேதை வாழ்வு நல்லது கூரை புக்கு நலம் மிக அறிந்தேன் அல்லேன். மல்லிகை மாடம் நீடு மருங்கொடு நெருங்கி எங்கும் அள்ளி வண்டு எங்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. நரம்பினோடு எலும்பு கட்டி நசையினோடு இசை ஒன்றில்லா குரம்பை வாய்க்குடி இருந்து குளத்தினால் வாழ மாட்டேன். விரும்பிய கமழும் புன்னை மாதவி தொகுதி என்றும் அரும்புவாய் மலரும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. மனமென மகிழ்வர் முன்னே மக்கள் தாய் தந்தை சுற்றம் பிணமென சுடுவர் போர்த்தே பிறவியை வேண்டேன் நாயேன். பனையிடை சோலை தோறும் பைம்பொழில் விளாகத்தெங்கள் அணைவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. தாழ்வெனும் தன்மை விட்டு தனத்தையே மனத்தில் வைத்து வாழ்வதை கருதி தொண்டர் மறுமை கொன்றிய கில்லார். ஆள்குழிப்பட்ட போது அளக்கனில் ஒருவர் காவர் யாழ் முயன்றிருக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே.
உதிர நீர் இறைச்சி குப்பை எடுத்தது மலம் குகை மேல் வருவதோர் மாய கூரை வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன். கரிய மலையனும் தேடி கழலினை காண மாட்டா அரியண நின்ற ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. பொய்த்தன்மைதாய மாயப் போர்வையை மெய் என்றென்னும் வித்தகதாய வாழ்வு வேண்டி நான் விரும்பகில்லேன். முத்தினை தொழுது நாளும் முடிகளால் வணங்குவாருக்கு அத்தன்மைத்து ஆகும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. தஞ்சொல்லார் அருள் பயக்கும் தமியனேன் தடமுளைக்கண் அஞ்சொல பயிலும் ஆரூர் அப்பனை ஊரன் அஞ்சி செஞ்சொலல் நயந்த பாடல் சிந்தியா ஏத்த வல்லார் நஞ்சுளம் கண்டத்து எங்கள் நாதனை நணுகுவாரே. திருச்சிற்றம்பலம்.